இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
Renocon A A C Blocks.
It saves thirty percent in steel, cement and labor cost.
ஒவ்வொரு சதுர அடியிலும் சந்தோஷம்.
செவ்வாப்பேட்டை காவல் நிலையத்தில் சாந்தகுமார் என்ற நபர் வந்து விசாரணை கைதியாக வைத்திருக்கும் போது மரணம் அடைந்துட்டார். இதை வந்து விசாரணை கைதி இறப்புன்னு எடுத்துக்கலாம், லாக்அப் டெத்துன்னு எடுத்துக்கலாம், இல்லை அவங்க அடிச்சு தான் கொன்னாங்களான்றது விசாரணை தான் போயிட்டு இருக்கு. இந்த சாந்தகுமாருக்கு தந்தை சங்கர், இவருக்கு வந்து இன்னொரு அண்ணன் ஒருத்தர் இருந்தார், சரத்குமார்னு பேர்.
ம்
கடந்த சில வருடங்களா இவங்களுக்கு பேர் என்னன்னு கேட்டா எஸ்எஸ்கே பிரதர்ஸ் அப்படின்னு தான்.
S S K brothers.
ஆமாம், அப்பா பேர் இனிஷியல் எஸ் எஸ்கே, அதான் Sarathkumar சாந்தகுமார்ன்றதான் எஸ்எஸ்கே பிரதர்ஸ் அப்படின்றத இவங்க ஃபார்ம் பண்ணுறாங்க.
Sarathkumar, Santhakumar. ம்
அண்ணன் இல்லாத போது நம்ம வெற்றுமையாக இருக்குது, நம்மளுக்கு பணம் வேணும் அப்படின்னு ஒரு திட்டம் தீட்டுறான். அப்போ திட்டம் தீட்டும் போது தான் ஒரு நாலஞ்சு பேரை சேர்த்துக்கிறான். அவங்க எல்லாரும் பிளான் பண்ணுறாங்க. பிளான் பண்ணி தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி அன்று பிபிஜி சங்கரை கொலை பண்ணுறாங்க.
ம் போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து கோர்ட்டுக்கு ரிமாண்டுக்கு கூட்டிட்டு போற வழியில ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி தானே சார் சொல்லியிருக்காங்க. பத்திரிகையில அப்படிதான் செய்தி வந்திருக்கு.
ஒரு ஆதாரப்பூர்ண தகவல் காவல்துறை வட்டாரத்துல நம்மளுக்கு கிடைச்சதுல பதினாறு இடத்துல அவரை தாக்கியிருக்காரு. யாரு? குணசேகரன் அவரை தாக்கியிருக்காரு. ஒன்று. இரண்டாவது வந்து
இது லாக்அப் டெத்தா இல்லை சந்தேக மரணமா?
ஊடகங்கள் வாயிலாக லாக்அப் டெத்துன்னு பலர் சொல்லிட்டு இருந்தாலும்
தமிழின் மிக முக்கியமான நிகழ்வுகளையும் அரசியல் செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். டவுன்லோட் செய்வதற்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. Aadhan Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு பத்திரிகையாளர் திருமிகு vimaleswaran உள்ளார். வணக்கம் சார். சார், குறிப்பாக சமீபத்தில் ஒரு நடந்த சம்பவம் சார், செவ்வாய்ப்பேட்டையில் ஒரு கொலை நடந்திருக்கு. அது கொலையா இல்லை சந்தேக மரணமா அப்படிங்கிறது வந்து பல்வேறுபட்ட குழப்பங்கள் இருக்கு. மரணமானவர் பெயர் சாந்தகுமார். அவர் அந்த பகுதியில் ஒரு ரவுடியா இருக்காரு. கடந்த வருஷம் ஏப்ரல் மாதம் பிபிஜி சங்கர் அவர்களை கொலை பண்ணதுல சாந்தகுமார் தான் கொலை பண்ணியிருக்காரு. ஸோ அந்த கேஸ்ல சிறைக்கு போயிட்டு வெளில வந்திருக்காரு. ரிமாண்டுக்காக கோர்ட்டுக்கு கூட்டு போற வழியில ஹார்ட் அட்டாக் வந்து சாந்தகுமார் இறந்துட்டாரு அப்படிங்கிற மாதிரியான செய்திகள் தான் எல்லா பத்திரிகைகளையும் நம்மளால பார்க்க முடியுது. அது வந்து ஹார்ட் அட்டாக் வந்துலாம் அவர் சாகலை, அவர் வந்து லாக்அப் டெத்து, போலீஸ்காரங்க அடிச்சே கொண்டுட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான செய்திகள்லாம் மறுபடியும் ஸ்ப்ரெட் ஆகிக்கிட்டு இருக்கு. உண்மையாலுமே சாந்தகுமார் எப்படி இறந்தாரு? சாந்தகுமார் கொலைக்கும் பிபிஜி சங்கர் கொலைக்கும் ஏதாவது கனெக்ஷன் இருக்கா? பிபிஜி சங்கரை சாந்தகுமார் கொலை பண்ணதன் காரணமாக தான் இந்த கொலை என்பது நடந்திருக்கா? பல்வேறு கட்ட குழப்பங்கள் இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் இருக்கு. இந்த கேஸை பத்தி, இந்த கேஸுடைய பின்னை பத்தி எங்களுக்காக கொஞ்சம் விரிவா சொல்லுங்க சார்.
நீங்கள் சொன்ன மாதிரி ஸ்ரீபெரும்புதூர் தொகுதி, காஞ்சிபுரம், திருவள்ளூர், ஸ்ரீங்க ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியில் வந்து அளவுக்கு அதிகமான தொழிற்சாலைகள் இருக்குது. அதற்கு பின்னால் வருமானங்கள் இருக்குது, ஸ்கிராப் இருக்குது. அங்கே வந்து ரவுடிகள் இப்போ எப்படி அவங்களுக்கு பொருளாதாரம் எப்படி வருது அப்படின்றத நம்ம ஏற்கனவே பல நேர்காணலில் பேசியிருந்தாலும், இந்த சம்பவம், அதாவது இந்த பதிமூணாம் தேதி அன்று, பதிமூணாம் தேதி தான் வெளிவந்தது அநேகமாக இந்த விஷயம்.
ம்
நம்மளோட நினைவும் சரியாக இருந்ததுன்னா பதிமூணாம் தேதி அன்று வந்து செவ்வா செவ்வாப்பேட்டை காவல் நிலையத்தில் சாந்தகுமார் என்ப என்ற நபர் வந்து விசாரணை கைதியாக வைத்திருக்கும் போது மரணம் அடைந்துட்டார். இதை வந்து விசாரணை கைதி இறப்புன்னு எடுத்துக்கலாம், லாக்அப் டெத்துன்னு எடுத்துக்கலாம், இல்லை அவங்க அடிச்சு தான் கொன்னாங்களான்றது விசாரணை தான் போயிட்டுருக்கு. இதில் இந்த விஷயத்தை நம்ம பார்க்கும்போது யார் இந்த சாந்தகுமார், யார் இந்த சாந்தகுமார்னு கேட்டால், இந்த சாந்தகுமாரோட தந்தை பேர் சங்கர். இது கீழ கீழண்டை ஸ்ட்ரீட்னு ஒரு ஒரு ஸ்ட்ரீட் இருக்குது, அந்த தெரு இருக்குது.
ம்
அது வந்து கச்சிப்பட்டுன்னு ஒன்று இருக்குது, கச்சிப்பட்டுன்ட்டு ஸ்ரீபெரும்புதூர் தொகுதிக்கு உட்பட்ட ஒரு கிராமத்தில் இருக்கிற நபர் தான் சாந்தகுமார். அவருக்கு முப்பது வயது நெருக்கி முப்பது வயது இருக்கலாம். அவருக்கு ஒரு மகன் ஒரு மகள் இருக்கிறாங்க.
ம்
இந்த சாந்தகுமாருக்கு தந்தை சங்கர், இவருக்கு வந்து இன்னொரு அண்ணன் ஒருத்தர் இருந்தார், சரத்குமார்னு பேர்.
ம் ம்
கடந்த சில வருடங்களாக இவங்களுக்கு பேர் என்னன்னு கேட்டால் எஸ்எஸ்கே பிரதர்ஸ் அப்படின்னு தான்.
S S K brothers.
ஆமாம், அப்பா பேர் சங்கர், ச சரத்குமார் Santhakumar, அதான் எஸ்கே, அதான் எஸ் எஸ் அப்பா பேர் இனிஷியல் எஸ் எஸ்கே, அதான் Sarathkumar சாந்தகுமார்ன்றதான் எஸ்எஸ்கே பிரதர்ஸ் அப்படின்றத இவங்க ஃபார்ம் பண்ணுறாங்க.
ஓகே. Santhakumar, Sarathkumar, Santhakumar. ம்
இவங்க ஒரு பத்து ஆண்டுகளுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு கூரை வீட்டில் இருந்த நபர்கள்.
ம்
இந்த ரெண்டு பசங்க வரும்போது இந்த ரெண்டு பசங்களும் எக்ஸ்போர்ட் கம்பெனியில் ஒரு டிரைவராக இருக்கிறாங்க. அந்த எக்ஸ்போர்ட் கம்பெனியில் டிரைவராக இருக்கும்போது அங்கே இருந்த அண்ணன் தம்பி இருவருமே அங்கே காதல் பண்ணி கூட பணி செய்கிற பெண்களை திருமணம் செய்து கொள்கிறாங்க. இப்போது அவங்க அண்ணன் சரத்குமாருக்கு திருமணம் நடக்குது கடந்த சில கொஞ்சம் கொஞ்சம் ஆண்டுகளுக்கு முன்னாடி. அப்போது அந்த திருமணத்துக்கு அவங்க அண்ணனுக்கு திருமணத்தில் எண்ணூறு தனசேகரன் கலந்துக்கிறார். இந்த சாந்தகுமார் யாருன்னு நம்ம சொல்லணும்ல, அதுக்கு முன்னாடி சொல்லணும். அந்த திருமணத்தில் எண்ணூர் தனசேகரன் கலந்துக்கிறார். இன்று இந்த சாந்தகுமார் இறப்புல அந்த புகைப்படம் வலைதள சமூக வலைதளத்தில் உலாவிக்கிட்டு இருக்கு. இந்த சாந்தகுமார் சரத்குமாரும் எந்த ரவுடிக்கிட்டையும் டைரக்டா போய் அசோசியேட்டா இல்லை.
ம்
இவங்க ஆசை. இந்த சரத்குமார் வந்து பயங்கர பிரில்லியன்ட், பணம் சம்பாதிக்கணுன்ற. இவங்க வந்து குறிப்பிட்டு ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழுல ஒரு கொலை செய்கிறாங்க அண்ணன் தம்பி ரெண்டு பேருமே.
யாரை கொலை பண்ணுறாங்க சார்?
ஒரு நபரை, அந்த அந்த விவரங்கள் போதுமான அடுத்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு நபரை கொலை பண்ணுறாங்க. இந்த நபரை என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டால், கூப்பிடும்போது வா நம்ம தண்ணி அடிக்கலானே கூப்பிட்றாங்க. கூப்பிட்டு வர வச்சு முன் விரோதம் காரணமாலாம் கிடையாது. அப்பையும் ஏதோ ஒரு கூலிக்கு தான் ஒரு கொலையை பண்ணுறாங்க. ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழு காலகட்டங்களில் அந்த கொலையை பண்ணிட்டு அடுத்து என்ன பண்ணுறாங்க, அந்த கொலையில் வந்து இவங்களுக்கு கூட உட கூட இருந்து எல்லாம் சப்ளை பண்ணவர், இவருங்களை ஜெயிலில் வச்சு எல்லாம் பார்த்துக்கிட்டவர், இவங்க ஜெயிலில் இருந்து இவங்களுக்கு தேவையான எல்லாத்தையும் ஏற்பாடு பண்ணி கொடுத்தவர், அந்த பகுதியிலேயே இருக்கிற அந்த பகுதியிலே இருக்க பன்றி ரமேஷ்னு ஒருத்தர், பன்றி ரமேஷ்னு அவர் வந்து பிள்ளைப்பாக்கம், அவர் வந்து பிள்ளைப்பாக்கம், அதாவது இந்த க அந்த கச்சிப்பட்டுன்றதுக்கும் ஒரு ரெண்டு கிலோமீட்டர் மூணு கிலோமீட்டர் வித்தியாசத்தில் இந்த பிள்ளைப்பாக்கம். இந்த பன்றி ரமேஷ்னு ஒருத்தர் அறிமுகமாகறார், இவங்க கூட நெருக்கமாகறார்.
ம்
கடைசியில் இந்த பணத்திற்காகவும் கூட சேர்ந்த நபர் மேலே சந்தேகப்பட்டு இவங்க என்ன பண்ணுறாங்க, ஒரு சம்பவம் பண்ணணும், ஒரு கத்தி எடுத்துட்டு வான்னு சொல்கிறாங்க. எப்போ சொல்கிறாங்க? ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ஆண்டு காலத்தில்
ஓ, பன்றி ரமேஷ் கிட்ட கேட்குறாங்க.
ஆ எடுத்துகிட்டு வான்றாங்க. சரி, இவங்க வராங்கன்னும் போது அந்த கத்தியை ஒருத்தர் சம்பவம் இருக்குது எடுத்துகிட்டு வான்னா அந்த கத்தியை எடுத்து அந்த பன்றி ரமேஷை அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் கொல்றாங்க.
ஓ,
ஃபஸ்ட்டு மோடர் வந்து ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழு, ரெண்டாவது அடுத்த ஒரு ரெண்டு வருஷத்துலேயே இந்த கொலையை பண்ணுறாங்க.
ரெண்டாயிரத்தி பத்தொம்போது
ஆமாம், நெருக்கி அந்த காலகட்டங்களில் பன்றி ரமேஷை அண்ணன் தம்பி சரத்குமாரும் சாந் சாந்தகுமாரும் கொலை பண்ணிடுறாங்க.
சேர்ந்து தான் கொலை பண்ணுறாங்க.
இதில் நீங்கள் கூர்ந்து கவனிக்க வேண்டியது, இவனுங்க ரெண்டு பேரும் பண்ணது துரோக கொலைகள் தான். நீங்கள் பணத்துக்கோ ஏதோ இருந்தாலும் கூட நம்புறவங்களை வர சொல்லி முதல்ல க முதல்ல குடிக்கலான்னு ஒருத்தரை கூட்டிகிட்டு வர கொள்றீங்க. ரெண்டாவது என்ன பண்ணுறீங்க, கத்தி எடுத்துகிட்டு வா ஒரு சம்பவம் இருக்குன்னு கூட்டிகிட்டு வர சொல்லி அந்த கத்தியை வாங்கி அவனை கொலை பண்ணுறீங்க. இப்போ இது ரெண்டுமே துரோகம் தானே. இந்த துரோக கொலையில் இவங்க வளர்றாங்க. வளர்ந்து சிறைக்கு போயிட்டு வெளியே வந்த உடனே கொரோனா காலகட்டத்தில் சரத்குமார் மர்மமான, அவருக்கு ஒரு பையன் இருக்கிறதா நினைவு. இப்போ சாந்தகுமாருக்கு ஒரு பையன் ஒரு பொண்ணு, அவங்க அண்ணனுக்கு ஒரு பையன் இருப்பதாக தகவல், பொண்ணு இருக்கா என்னன்னு தெரியல. கொரோனா காலகட்டத்தில் விபத்தில், சாலை விபத்தில் மரணம் அடைகிறார். அது சாலை விபத்தா இல்லை அது சந்தேக மரணமா அப்படின்னு தெரியல.
திட்டமிட்ட விபத்தா?
மரணம் அடைஞ்சிட்டார். மரணம் அடைஞ்ச உடனே காவல்துறை என்ன பண்ண, அண்ணன் தம்பியை சேர்ந்து ரெண்டு கொலை செய்தானுங்க, அவனுங்க திருந்தி இருக்கானுங்க அப்படின்னு அப்படின்னு ஒரு சூழ்நிலை வந்து காவல்துறை வந்து அவங்க மேலே வந்து அவங்கள வந்து விட்டுருது. கொஞ்சம் கண்காணிப்பு இல்லாமல் அப்படியே விட்டம்போது த அண்ணன் இல்லாத போது நம்ம வெற்றுமையாக இருக்குது, நம்மளுக்கு பணம் வேணும் அப்படின்னு ஒரு திட்டம் தீட்டுறான். அப்போ திட்டம் தீட்டும் போது தான் ஒரு நாலஞ்சு பேரை சேர்த்துக்கிறான். அதில் ஒரு சரத்குமார்னு ஒரு நபரை சேர்த்துக்கிறான், சதீஷ்குமார்னு ஒருத்தரை சேர்த்துக்கிறான், ஒரு ஒம்பது பேர். அதை வந்து அவங்க எல்லாரும் பிளான் பண்ணுறாங்க. பிளான் பண்ணி தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி அன்று பிபிஜி சங்கரை கொலை பண்ணுறாங்க.
ம் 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 நாட்டு வெடி குண்டு வீசி
நாட்டு வெடிகுண்டு வீசி கார்லேருந்து இறங்கி அவர் ஓடும்போது அவரை வெட்டுறாங்க, வெட்டி கொல்றாங்க.
வெட்டி கொன்றாங்க. ஓகே சார், பிபிஜி சங்கருக்கும் சாந்தகுமாருக்கும் என்ன மோட்டிவ்?
ம் பணம் கேட்டு நிறுவனத்தில் ஒரு இப்போ சாந்தகுமாரோட மோட்டிவ் என்னன்னா, திடீர்னு பார்த்தா அந்த கூரை வீடு, நம்ம முதல் சொன்னல கூரை வீடு கட்டிடமாக மாறுது. எப்படி சம்பாதிக்கிறாங்க, எங்கே எதாவது அசட்டு வச்சுருக்காங்களான்ட்டு இன்ன வரைக்கும் தெரியல, காவல்துறை தான் விசாரணை. இதுக்கு நடுவில் பணம் தேவைப்படுது, சுகபோகமாக இருக்கணும் அப்படின்னா ஒரு பல ரவுடிகள் இருக்காங்க. குடும்பத்தில் யாராவது ஒருத்தர் பாதிக்கப்பட்டால் அதனால ரவுடியாக வருவாங்க. இல்லை வந்து காலம் வந்து இயற்கை அவங்கள அப்படி மாற்றிருச்சு, ஜெயிலுக்கு போயிட்டு வந்தோம்னா நண்பருக்காக போயிட்டு வந்தோம். ஆனால் இது எல்லாமே துரோக கொலை பண்ணுறவனுங்க வந்து பணத்துக்காக தான் துரோக கொலை பண்ணுறாங்க. ஒரு ஒருத்தர் பணத்துக்கே கொலை பண்ண மாட்டாங்க. இவங்க துரோக கொலையை பண் பண்ணிட்டு என்ன பண்ணுறான், இந்த ஒரு நிறுவனங்களில் போயிட்டு பணம் கேட்டிருக்கலாம்.
ம் ம்
ஓ அந்த அசோ அந்த ரவுடி ஏன் லிமிட்டில் வந்து நீ பணம் கேட்குறியா அப்படின்னு கேட்டோன்னா, என்னடா இவன் நம்ம இவனும் நம்மளுக்கு தரமாட்டேன்றான், நம்மளையும் போய் எங்கேயும் வாங்க விட மாட்டேன்றான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா சின்ன ஆளுங்களும் சேர்ந்து அவனுக்கு மட்டும் ஒரு கோடி ரூபா கிடைக்குது, நம்ம போய் ஒரு லட்ச ரூபா கேட்டால் நம்மளை அது தரமாட்டேன்றான். அவனுக்கு ஒரு கோடி ரூபா கொடுக்கறதுக்கு காரணமே என்கிட்ட வேற யாரும் வந்து காசு கேட்கக்கூடாதுன்றதுக்காக தானே அந்த ரவுடிக்கு பணம் கொடுக்குறாங்க. கரெக்டுங்களா? அப்போ இன்னொரு ரவுடி வந்து பணம் கேட்டான்னா அவனுக்கு வேல்யூ இல்லாமல் ஆயிடுதுல்ல, அப்போ இவனை போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏப்ரல் இருபத்தி ஏழாம் தேதி இந்த கொலையை பண்ணுறாங்க ஒம்பது பேர் பண்ணிட்டு ஏப்ரல் இருபத்தி எட்டாம் தேதி எழும்பூர் நீதிமன்றத்தில் ஒம்பது பேர் சரணடைகிறாங்க.
ம் ஓகே, சாந்தகுமார் சரணடைகிறாரு.
சரணடைகிறார் சாந்தகுமார் சரணடைகிறார். இதில் ஒரு சரத்குமார் இருக்கார் இந்த கொலையில்.
ம்
இது அவங்க அண்ணன் கிடையாது, இவங்க அண்ணன் தான் அதுக்கு முன்னாடி கொரோனா காலகட்டத்திலே இறந்துடுறாரு.
ம் ம்
இப்போ என்ன பண்ணுறாரு, இந்த மரணம் இந்த சாந்தகுமார் இப்போ என்ன ஒரு விஷயம்னு கேட்டால், சாந்தகுமாரை வெளியே எடுக்கணும்னா எடுத்துருக்கலாம், பண்ண கொலை பெரிய கொலை. அதனால இந்த கொலை எப்பயுமே ஒரு ரவுடிங்களுக்குள்ள ஒரு சின்ன எத்திக்ஸ் இருக்கும். என்னன்னா, இந்த கொலை நடந்த நம்ம படத்திலே பார்த்துருக்கோம், ஒரு அடுத்த வருஷம் இதே தேதி நீ உன்னை காலி பண்ணுறேன் அப்படின்னு ஒரு இதெல்லாம் இருக்கலாம்.
ஆமாம்,
அப்படின்னும் போது ஏப்ரல் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி தான் அவனை கொலை பண்ணியிருக்காங்க. இப்போ கரெக்டாக ஏப்ரல் மாதம் வரப்போகுது, இருபத்தி ஏழாம் தேதிக்கு இன்னும் ரெண்டு மூணு நாள் வரப்போகுது. நான் இந்த டேட்டை எதையும் மென்ஷன் பண்ணி சொல்லலை. இவன் வந்து பத்து மாதமாக குண்டர் சட்டத்தை உடைக்கல, போர்டில் உடைச்சிட்டு வந்திருக்கலாம். ஏன் போர்டை உடைக்கலன்னா குண்டர் சட்டத்தை அனுபவிச்சுட்டு வெளியே வரான். இப்போ அவங்க மனைவி இப்போ செத்து போனான், சாந்தகுமார் இப்போ இறந்துட்டார். இறப்ப நம்ம அப்புறம் சொல்கிறோம். இறந்த உடனே தன் அவங்க மனைவி என்ன சொல்கிறாங்க, அவர் சனிக்கிழமை தான் வெளியே வராரு, வந்த உடனே மறுநாளுக்கு மறுநாளே அவரை கூட்டிகிட்டு போயிட்டாங்கன்றார். ஆனால் காவல்துறை தரப்பு என்ன சொல்லுது, அவர் இருபது நாளுக்கு முன்னாடியே வந்துட்டாருன்னு. அப்போது இவர் என்ன பண்ணுறாரு, இருபது நாள் முன்னாடி வந்துட்டாரா, இல்லை அவங்க மனைவி சொன்ன மாதிரி ரெண்டு நாள் முன்னாடி வந்தாரா, இதுன்றத காவல்துறை விசாரணையில தான். ஏன்டா இதில் ஒரு காவல்துறை உயர் அதிகாரிகள் ரெண்டு,
திருப்பதியில் இருந்ததாக தகவல் இருக்கே சார்.
அதாவது எப்பயுமே ஒரு ரவுடிங்களை என்ன பண்ணுவாங்க, நம்ம இந்துஸாக இருக்கவங்க கூட ம அதாவது மதங்களை கடந்து சிறையில் வந்து வந்தோன்னா வேளாங்கண்ணி போகணும், மொட்டை அடிக்கணும், திருப்பதி போகணும், சமயபுரம் போகணும், அங்கே போகணும்னு வச்சுருப்பாங்க. சிறையிலேருந்து வந்தோன்னே அந்த கூட்டாக வரவங்க நேராக ஏதாவது ஒரு ஊருக்கு போயிட்டு கூட வீட்டுக்கு வந்திருக்கலாம்.
வீட்டுக்கு வந்த நாளை கணக்கு பண்ணி அன்னைக்கு தான் சிறையிலேருந்து வெளியே வந்தாங்கன்னு அவர் சொல்ல உறுதிப்படுத்த முடியாது.
ஓகே.
காவல்துறை சொன்ன மாதிரி அவர் இருபது நாள் முன்னாடி வந்திருக்காங்க.
பரோலில் தானே கையெழுத்து போடணும்.
குண்டர் சட்டத்தை அனுபவிச்சுட்டு வந்தோன்னா அப்புறம் எதுக்கு பரோல்ல கையெழுத்து போடுறாரு?
ஓகே.
அதாவது நீங்க ஒரு கூர்ந்து கவனிக்கணும்னா இது வந்து சாந்தகுமார் நல்லவர் கிடையாது அப்படின்றத நம்ம இப்ப சொல்லிட்டோம். நல்லவர் கிடையாது, அவர் இது இது கிடையாது, மோசமான அக்யூஸ்டு தான், குற்ற சம்பவத்தில் ஈடுபட்ட நபர் தான் அப்படின்றத நம்ம இப்ப சொல்லிடுறோம். ஒன்று. இன்னொரு விஷயம், ஒரு சில ரவுடிகளுக்கு அந்த சமூகத்தின் பற்று கொஞ்சம் இருக்கும். என்னோட சமூகமாக இருக்காங்க, இவங்களை நான் கொல்ல ச கொல்ல மாட்டேன் அப்படின்னு. அப்போது பிபிஜி சங்கர் என்ன சமூகமோ அதே சமூகம்தான் சாந்தகுமார். அப்போ இவனுக்கு அந்த சமூகம் கூட கிடையாது கொலையில். எவ்வளோ பெரிய ரவுடியும் ஒரு எத்திக்ஸ் வச்சுருப்பாங்க, இந்த சமூகத்தால் நான் பண்ண மாட்டேன் அப்படின்னு.
ஆமாம்.
அப்போ ஒரே சமூகத்தாலையும் கொலை, அப்போ அதுவும் கிடையாது. இதுக்கு நடுவில் சிறையிலேருந்து இருபது நாள் முன்னாடி வந்தாரா இல்லை பதிமூணாந்தேதி சாவறதுக்கு ரெண்டு நாள் முன்னாடி வந்தாரான்றதை காவல்துறை தான் விசாரிக்கணும். வெளியே வந்த உடனே விசாரணையில் நம்மளுக்கு தெரிஞ்ச தகவல், திரும்பவும் நசரத்பேட்டை எல்லையில் இருக்க காவல், அதாவது தொழிற்சாலைகளில் போயிட்டு இரண்டு தொழிற்சாலைகளில் பெரிய பணம் கேட்டிருக்காரு.
ம்
இது வழக்கமாக நடக்கிறது தான். பெரிய ரவுடி வந்தோன்னா எங்கேயா போய் பணம் கேட்கறதுக்கு நீங்கள் கண்டிஷன் பெயிலில் வந்தால் தானே போய் கையெழுத்து போடணும். குண்டர் சட்டத்தில் தானே வந்திருக்காரு. அப்போ உடனே கையெழுத்து போடணும்னு அவசியம் கிடையாது. கோர்ட் ஆர்டர் வர்றதுக்கே உங்களுக்கு இருபது நாள் முப்பது நாள் ஆகிடும். அன்னைக்கே ஆர்டர் போட்டாலும் அது ஆன்லைனில் போடுவாங்க. அந்த ஆன்லைனில் எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் எடுத்துகிட்டு போய் டேரெக்டாக ஸ்டேஷனில் கொடுத்து கையெழுத்து போட முடியாது. அதுக்கு அந்த காப்பி வரணும், காப்பி ஆஃப் டாக்குமெண்ட் போட்டு வாங்கணும். அது ஒரு வாரம் ஆகும். இல்லை இவருக்கு அந்த மாதிரி கண்டிஷன்ஸ் இருக்கான்றது நம்மளுக்கு தெரியாது. இப்போ இவர் வந்து பணம் கேட்டுறாரு,
மிரட்டுறாரு.
மிரட்டுறார், பணம் கேட்குறாரு. இதுதான் இவர் வந்து அந்த நிறுவனத்தில் பணம் கேட்குறாரு. நிறுவனத்தில் இதுக்கு இதுக்கு ஒரு முக்கியமான ஒரு விஷயம் ஒன்று, முன்வினை செய்தன் பின்வினை அனுபவிக்கணுன்ற மாதிரி இவர் தொட்ட ஆள் சாதாரண ஆள் கிடையாது.
பிபிஜி சங்கர் பெரிய ஆளு.
அப்போ அவருடைய பின்னணி என்ன, அவருடைய ஆள்கள், அவர் குடும்பத்தினர்கள் இதில் யார் இன்வால்வ் ஆகியிருக்காங்கன்னு இன்வெஸ்டிகேஷனில் தெரிஞ்சுக்கணும். ஆனால் இவரை என்ன பண்ணுறாங்க, அங்கே பணம் கேட்டு போயிடுறாரு. இப்போ யாருமே சொல்லாத ஒரு அதிகாரி பேரை இப்போ நம்ம சொல்கிறோம். என்னென்னா எல்லாரும் என்ன தெரியும், இந்த இந்த இறப்புல சந்தேகத்துக்கு இடமாக உறுதி செய்யப்பட்டதோ இல்லை ஆதாரம் அடிப்படையிலையோ காவல் நசரத்பேட்டை காவல் ஆய்வாளர் குணசேகரனை சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க, பணியிடை நீக்கம் பண்ணியிருக்காங்க. குணசேகரனுக்கு மேலே அதே பூந்தமல்லி நசரத்பேட்டை இன்ஸ்பெக்டருக்கு யார் ஏசின்னு கேட்டா பூந்தமல்லி ஏசி தான். பூந்தமல்லி ஏசி இதுக்கு முன்னாடி வந்து ஒருத்தர் ஜவஹர் இருந்தார். ஜவஹர் ரிட்டையர்ட் ஆயிட்டார். கடந்த மாதம் தான் ரிட்டையர்ட் ஆகுறாரு. கடந்த ஒரு மாதம் முன்னாடி தான் ரிட்டையர்ட் ஆகுறாரு. ரிட்டையர்ட் ஆகிறார், அவர் அங்கே மாற்றுறாங்க. மாற்றினோன்னா வேற இடத்துல ரிட்டையர்ட் ஆகிறாரு. அந்த இடத்துல தனச்சந்திரன் ஒருத்தர் ஏசி வராரு. அப்போது ஒன்று அந்த நிறுவனத்துலேருந்து அந்த ஏசி கிட்ட பேசியிருக்கலாம், ஏசி இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்காம டைரெக்டாக இன்ஸ்பெக்டர் எதுவும் பண்ண முடியாதுல்ல. அப்போது சார் இந்த மாதிரி எங்கள் நிறுவனத்தில் வந்து பணம் கேட்டு, நம்மளுக்கு வந்த தகவல் படி எங்கள் நிறுவனத்தில் வந்து பணம் கேட்குறாங்க, பணம் கேட்டு மிரட்டுறாங்க அப்படின்றத ஓப்பனாக வந்து ஒரு நிறுவனத்தின் காரணம். இப்போ ஏ இப்போ ஒரு ஒரு காவல் நிலையத்தில் என்ன வருமானம்ன்றது எல்லாருக்கும் தெரியும். நசரத்பேட்டைன்னா நசரத்பேட்டை கலால கேட்டு வாங்குறவங்களாம் எவ்வளோ பேர் இருக்கான், ஓகேங்களா? பூந்தமல்லி லிமிட்டில் பார்த்தீங்கன்னா மூணு பெரிய பார் பார் இருக்கும். அதில் அந்த மலையம்பாக்கம் பாரில் தான் ஒரே வலை வரலாற்றிலே இல்லாமல் எழுபத்தி நாலு ரவுடியை ஒரே நாள் கைது பண்ணது தெரியல ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில். அப்போ அந்த மாதிரி பெரிய பெரிய பார் இருக்கும். அப்போ நசரத்பேட்டை பக்கத்தில் இருக்குது, அங்கே பெரிய பெரிய இவிபி ஃபிலிம் சிட்டி இருக்குது, டெய்லி ஷூட்டிங் நடந்துட்டு இருக்கிறதெல்லாம் இருக்குது. அப்போது நசரத்பேட்டைன்றதே ஒரு பெரிய வருமானம், பூந்தமல்லி ஏசின்றதே ஒரு பெரிய வருமானம் தான் வச்சுங்களேன். எங்கெங்கே வருமானம் வரதெல்லாம் இருக்குது, அதை பற்றி நம்ம இப்போ சொல்ல. பட் அந்த நிறுவனத்தின் சார்பில் லோக்கல் காவல் நிலையத்துக்கு உண்டான முக்கியத்துவத்தை கொடுத்துருப்பாங்க. அப்போ புரியுதுங்களா உங்களுக்கு? அந்த ஸ்டே அந்த நிறுவனத்தில் வந்து ஏசிக்கு இன்ஃபார்ம் பண்ணுறாங்க, இப்போ ஏசிக்கு ப்ரெஷர் பண்ணுறாங்க.
ப்ரெஷர் பண்றாங்க.
பட் அவங்கக்கிட்ட ஸ்டேட்மெண்ட்டாக ஒரு புகாராக வாங்கினாரான்னு பார்த்தா இன்ன வரைக்கும் வாங்கின மாதிரி தெரியல. என்னையா நம்ம லிமிட்லேயே வந்து பணம் கேட்டு மாட்டிருக்கான், அவனை போய் தூக்கிட்டு வாயான்னு சொல்கிறது சொல்லிருக்காரு. அப்போது இந்த சாந்தகுமாரை தேடி போகும்போது சாந்தகுமார் இருந்த லிமிட் வந்து செவ்வாப்பேட்டை.
ஓகே.
செவ்வாப்பேட்டையில் தூக்குறாரு. தூக்குனவுடனே சார் நான் இப்போ தானே சார் வந்தேன் அப்படின்றார்.
ம்.
நீ வந்தேன்னா இப்போ ரவுடி வெளியே வந்தோன்னே என்ன பண்ணுவான்? நிறைய பேருக்கு தெரியாத ஒரு விஷயம், பல ரவுடிகள் சிறையிலேருந்து வெளியே வந்தவுடனே சிறையில் ரெண்டு சீல் போட்டு அனுப்புவாங்க. இன்னும் ஊடகங்களில் வராத செய்தி சொல்கிறேன். ஒவ்வொரு அந்த ரிவிஷன்லையும் ஒரு ஒரு கேட்லேயும் போகும்போது ஒரு ஒரு சீல் போடுவாங்க.
கையிலையா?
ஆமாம், நீங்கள் கையில் நீங்கள் கை அழியாமல் இருக்கணும்னா இங்கே கூட வாங்கிக்கலாம். ரெண்டு கையில் போடும்போது ஒரு ஒரு கேட்டில் நம்ம வரும்போது இதை காட்டிட்டு தான் வெளியே. எதுக்குன்னு கேட்டால் அந்த கைதி வெளியே வந்தோடனே அவன் எப்படி வீட்டுக்கு போவான்? நீங்கள் ரயிலில் ஏறி இப்படி காட்டினீங்கனாலும் உங்களுக்கு டிக்கெட் கேட்க மாட்டார், நீங்கள் பஸ்ஸில் ஏறி இப்படி காட்டினீங்கனாலும் உங்களுக்கு டிக்கெட் கேட்க மாட்டார். அப்போ இது ரெண்டுத்தையும் பார்த்துட்டு விட்டுருவாங்க. அப்போ அவன் வீட்டுக்கு போய் சேரணுன்றதுக்காக தான் கையிலே உடலில் அந்த பச்சை குத்தி அனுப்புகிறாங்க. இது வந்து ஒவ்வொரு கேட்லேயும் என்ட்ரி போட்டு வெளியே வந்துருச்சு, ஆள் அப்போ வெளியே வந்துருச்சு, அக்யூஸ்ட் வெளியே வந்துட்டார், குற்றவாளி வெளியே வந்துட்டாரு அப்படின்றதுக்காக தான். ஒரு நாலஞ்சு ரவுடி ஒரே டைமில் பெயில் ஆகி வெளியே வரானுங்கல்ல, இது வரைக்கும் எங்கேயுமே வந்தாது. வெளியே வந்தோன்னே பார்ப்பாங்க நம்மளை, ரவுடியை கூட்டு போ, அக்யூஸ்டு ரவுடி வேறு அக்யூஸ்டு வேறு, இவங்க வேறு, செயின் ஸ்நாச்சிங் ஃபோன் ஸ்நாச்சிங். இவன் இவனை கூட்டிகிட்டு போய் யாரும் வந்திருக்க மாட்டாங்க. உடனே திரும்பி பார்க்கறது அந்த ஜெயில் வார்டனோட பைக்லாம் லைனாக நிற்கும்ல, எல்லாத்தையும் உடச்சிட்டு எடுத்து வீட்டுக்கு போயிருக்கானுங்க. பல முறை நடந்திருக்கு. அதெல்லாம் வெளியே சொல்ல வெக்கப்பட்டுக்கிட்டு யாரும் சொல்லலை. புழலில் இருக்க அதிகாரி, ரிவிஷனில் இருக்க அதிகாரிங்க பைக்கெல்லாம் திருடிட்டு போய் ஆறு மாதம் பொறுத்து அவனுங்களை ஒவ்வொருத்தனையும் அந்த சிசிடிவி கேமரா வச்சு கண்டுபிடிச்சி கொண்டு வந்து உள்ளே போட்டவங்கெல்லாம் இருக்கிறாங்க. ஏன் பண்ணுறான்னா அவன் வெளியே போனோன்னா அவன் எங்கே போய் காசு கேட்பான், ஒரு வருஷம் இருந்துட்டு வரவன். அப்போது சங்கரை எதுக்கு கொலை பண்ணோம்? அந்த இடத்துல நான் மாசா நிற்கிறதுக்கு தானே. அப்போ அதே நிறுவனத்தில் நான் போய் திரும்ப பணம் கேட்டேன்னா, ஏண்டா அப்போதானே நீ சங்கரை கேட்ட, நான் சங்கரையே போட்டேன்டா, இப்போ பணம் கொடுன்னு கேட்கலாம்ல. அப்போ அந்த நிறுவன ஊழியரை வந்து சார் பணம் கொடுங்க சார், அக்கௌண்ட்டில் போட்டுருங்க சார், சிச்சினா அவன் சொல்ல போகிறான். உயிர் பயத்தை காட்டி தான் பணம் கேட்டிருப்பான். அவன் உயிரை காப்பாற்றிக்கிறதுக்காக ஏசி கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிருக்கலாம். இதுதான் ஃபேக்ட். ஏசி இன்ஸ்பெக்டர்கிட்ட சொல்கிறாரு. இன்ஸ்பெக்டர் யாருன்னா குணசேகரன் இவர் என்ன பண்றாரு, திருநின்ற ஊர்ல ஏற்கனவே இன்ஸ்பெக்டரா இருக்கிறார். திருநின்ற ஊர்ல இருக்கும்போது அங்க வந்து திருநின்ற ஊர்ல கொட்டம்பேடு கிராமத்தை சேர்ந்த திமுக வழக்கறிஞர், கொட்டம்பேடு கிராமத்தை சேர்ந்த திமுக வழக்கறிஞர் ப்ளஸ் வந்து பக்கத்திலேயே இருக்க கொசவன்பாளையம் க கிராமத்தோட பஞ்சாயத்து தலைவரான பரமகுருன்னு ஒருத்தர், அவரை வந்து இவர் அந்த டியூட்டியில் இருக்கும் போதே அவரை கொலை பண்ணியிருக்காங்க பட்ட பகல்ல ரோட்டில். அது இவரோட நாலேஜ் படியே நடந்திருக்கு. இந்த மாதிரி இந்த குணசேகரன் அவரோட அவர் டியூட்டி பார்த்த இடங்கள்லாம் இந்த மாதிரி பல கொலைகளுக்கு அவர் ஆதரவாக இருந்ததாகவும், ஒரு ரவுடிக்கு தனக்கு வர வேண்டியதை கொடுக்கல அப்படின்னும் போது இன்னொரு ரவுடிக்கும் அவருக்கும் சொல்லி அவங்க ரெண்டு பேரையும் சண்டை போட வச்சு அது மூலியமா வந்து கூப்பிட்டு பஞ்சாயத்து பண்ணி அவங்க ரெண்டு பேரையும் கூப்பிட்டு தன்னுடைய க காய நகர்த்துற நபராக தான் குணசேகரன் இது வரைக்கும் இருந்திருக்கிறார். இதில் குணசேகரனை தியாகியாக இருந்தார்னா எதுக்கு ஆவடி கமிஷனர் அவரை சஸ்பெண்ட் பண்ணணும்? ஆவடி கமிஷனர் சங்கர் சார் வந்து எதுக்கு குணசேகரன் காவல் ஆய்வாளரை சஸ்பெண்ட் பண்ணணும்? ரவுடியை கொன்னதுக்கு கூட்டு ரிவார்டெலாம் கொடுத்துருக்கணும், எதுக்கு சஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்னா, ப்ரீவியஸ் அவர் மூணு செல்ஃபோன் வச்சுருப்பாராம். டிபார்ட்மெண்ட் சைடில் ஒருத்தர்கிட்ட பேசுறதுக்கும், பர்சனலாக ஒருத்தர்கிட்ட பேசுறதுக்கும், வியாபாரத்துக்கும் ஒரு செல்ஃபோன் வச்சுப்பாராம். இதெல்லாம் நம்ம சொல்லலை. செவ்வாய்ப்பேட்டை காவல் நிலையத்தில் இவர் நசரத்பேட்டையிலேருந்து போனவர் செவ்வாய்ப்பேட்டையில் அவனை போய் லிமிட்டில் அரெஸ்ட் பண்ணால், இப்போ ஒரு குற்றவாளியை தேடி ஒரு ஊருக்கு போகிறாங்க, அந்த ஊரில் அந்த குற்றவாளி சிக்கிட்டான்னா அந்த ஸ்டேஷனில் எஃப்ஐஆர் போட்டுருவாங்களா? தன்னை லிமிட்டுக்கு தானே கொண்டு வருவாங்க. அப்போ இவர் நசரத்பேட்டைக்கு தானே கொண்டு வந்திருக்கணும், எதுக்கு செவ்வாய்ப்பேட்டையில் வச்சு இவனை அடிக்கணும்? இங்கே வந்தால் இவனுக்கு சப்போர்ட் நாலு பேர் வருவாங்க, வழக்கறிஞர் வந்துடுவாங்க. ஒரு காரணத்தினால நமக்கு வந்த ரிப்போர்ட்டு அந்த காவல் நிலையத்தில் இருந்தவங்களே அவர் வந்து அவனை தாக்கியிருக்காரு, கொலவெறி தாக்குதல் பண்ணியிருக்காரு அப்படின்னு. இல்லாட்டி கமிஷனர் எதுக்கு சஸ்பெண்ட் பண்ணுறாரு? எதுக்கு அவங்க பாடியை பதிமூணாம் தேதி இறந்தவர்?
எதுக்கு சார் அவர் லிமிட்ல வந்து விசாரிக்காம இன்னொரு லிமிட்ல ஏன் விசாரிக்கணும்?
அதை தான் கேள்வி. என்னன்னா, இங்கே வந்தால் அவனுக்கு தெரிஞ்சவங்க வந்துடுவாங்க, கூட்டிகிட்டு போயிடுவாங்க. ஒன்று அந்த கம்பெனியோட நிர்பந்தமாக இருக்கலாம்.
சரி, அந்த ஸ்டேஷனுடைய இப்போ ஸ்டேஷன் ஆஃபீஸர் எப்படி அலோவ் பண்ணியிருப்பாரு?
எல்லாமே ஒரே ஏசியோட லிமிட்டில் தானே இருக்குது. ஃபஸ்ட்டு அது தனியாக இருந்துச்சு, இப்போ ஒரே ஏசி லிமிட்டுன்றதுனால சார் அங்கே வச்சு விசாரிச்சா வந்து அக்யூஸ்ட் வந்து மிஸ் அக்யூஸ்ட் வந்து அப்ஸ்காண்ட் ஆகிடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால அவங்கக்கிட்ட கொஞ்சம் சில உண்மையை வர வைக்கிறதுக்காக ஒருவேளை ஒரு நிறுவனத்தை மிரட்டி ஒரு லட்ச ரூபா கேட்டிருக்கலாம், இல்லை பத்து லட்ச ரூபா கேட்டிருக்கலாம், இல்லை இருபது லட்ச ரூபா கேட்டிருக்கலாம். அதை போய் செவ்வாப்பேட்டையில் ஒரு இடத்துல ஜாலியாக இருந்திருக்கலாம். செவ்வாப்பேட்டைன்றது என்ன கிடைக்கும், ஒரு மனிதனுக்கு உடலுக்கு தேவையான பொருள் அங்கே என்ன கிடைக்கும் அப்படின்னு உங்களுக்கும் தெரியும், எல்லாருக்கும் தெரியும். அப்போ அங்கே போய் அவன் அந்த என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருந்திருக்கலாம் அந்த பணத்தை வச்சுட்டு. ஜெயிலேருந்து போகிறவன் நேராக போய் அங்கே போய் கடன் கேட்க முடியாதுல்ல, அப்போ அவன் காசோட போயிருக்கலாம்ல. இங்கே போய் பணம் கொஞ்சம் வாங்கிட்டு போயிட்டு திரும்ப பணம் கேட்டு மிரட்டியிருக்கலாம். அதுக்குள்ளே இவனை தூக்கிட்டு போயிருப்பாங்க. இதற்கு நடுவில் இவரோட சிடிஆர் போட்டதில், கால் டீட்டெயில் ரெக்கார்ட் போட்டதில் இவர்கிட்ட ஒரு பெண்மணி பேசியிருக்காங்க. யாருக்கிட்ட? குணசேகரன் கிட்ட ஒரு பெண்மணி பேசியிருக்காங்க. அந்த பெண்மணி யாருன்னு கேட்டால், முந்தைய இவர் கொலை பண்ணார் பார்த்தீங்களா, அந்த அந்த அக்யூஸ்டு கொலை பண்ணார்ல, அந்த சம்பந்தப்பட்ட ஒரு பெண்மணி வந்து குணசேகரன்ட்ட பேசினதுக்கு உண்டான டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக கமிஷனருக்கு போயிடுச்சு.
அதாவது பிபிஜி சங்கருக்கு வேண்டப்பட்ட பெண்மணி குணசேகரன் கிட்ட பேசியிருக்காங்களா?
யாரோ ஒருத்தர், அவங்களுக்கு வேணப்பட்டவங்க யாரோ ஒருத்தர் குணசேகரன்கிட்ட பேசினதா அந்த ஆடியோ வந்து கமிஷனர் நாலேஜுக்கு போயிருக்கு.
ஓகே,
பல காவல்துறை அதிகாரி, நமக்கு தெரிஞ்ச ஒரு பத்திரிகையாளரோட ஃபோனில் இருக்கு. நிறுவனத்திலிருந்தும் ஏசி கிட்ட பேசியிருக்காங்க.
பேசியிருக்காங்க.
ஏசி வந்து டைரக்டா சரி அவனை அக்யூஸ்டை கூப்பிட்டு இது பண்ணிட்டு அதுக்கப்புறம் எஃப்ஐஆர் போடலான்னு இருப்பார். இவர் இதுதான் சாக்குன்னு சொல்லிட்டு இவர் கொஞ்சம் சமூக கோபத்தையும் அதில் வெளிப்படுத்தணும் அப்படின்றதுக்காக இதில் வெளிப்படுத்தினதாக அங்கே கா செவ்வாப்பேட்டை காவல் நிலையத்தில் இருந்தவங்க வந்து ஸ்டேட்மெண்ட் தன்னுடைய ஸ்டேட்மெண்ட்டில் சொல்லியிருக்காங்க.
பத்திரிகை செய்தி என்னன்னா, போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து கோர்ட்டுக்கு ரிமாண்டுக்கு கூட்டிட்டு போற வழியில ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி தானே சார் சொல்லியிருக்காங்க. பத்திரிகையில அப்படிதான் செய்தி வந்திருக்கு.
அப்போ ரிமாண்ட் ஆகும்போது செத்துட்டாருன்னா எதுக்கு இன்ஸ்பெக்டரை சஸ்பெண்ட் பண்ணணும்? இறந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணி ஒரு ஆதாரப்பூர்ண தகவல் ஒரு காவல்துறை வட்டாரத்துலேருந்து நம்மளுக்கு கிடைச்சதுல பதினாறு இடத்துல அவரை தாக்கியிருக்காரு. யார்? குணசேகரன் அவரை தாக்கியிருக்காரு. ஒன்று. இரண்டாவது வந்து அந்த குணசேகரன் அவரை கொலை பண்ணுற மோட்டிவ்ல தாக்குனாரா, இல்லை அவரை தாக்கு தாக்குனதுக்கு அப்புறம் அந்த அந்த அது எங்கேயோ படக்கூடாத இடத்துல பட்டு இறந்துட்டாரா அப்படின்றது இன்வெஸ்டிகேஷன்லேயும் என்கொயரியில் மட்டும்தான் அதை அவங்க போகும்போது அதுக்குள்ளே நம்ம அதை நம்ம வந்து கலைக்க வேணான்றதுக்காக இவர் தான் கொன்னாருன்றதை நம்ம சொல்லலை, இது லாக்அப் டெத்துனா, ஆனால் இவர் அடிச்சாருன்றதை நம்ம சொல்லிடுறோம். ஒன்று.
ஓகே,
ரெண்டாவது, இங்கேருந்து விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தா, செவ்வாப்பேட்டையில் வச்சு விசாரிக்க வேண்டிய வேலையே கிடையாது, நசரத்பேட்டை கொண்டு வந்திருக்கணும்.
நசரத்பேட்டைக்கு தான் கொண்டு வந்திருக்கணும்.
அவங்க மனைவி பாடியை வாங்க மறுத்துட்டாங்க. இவ்வளோ நாள் இல்லாமல் இப்போ நம்ம பேசுறதுக்கு காரணம், தேர்தல் நேரத்தில் இது வந்து பெருசாக பேசப்படலை. அப்போது கமிஷனரே வந்து உத்தரவாதம் கொடுத்தார். கமிஷனரே உத்தரவாதம் கொடுத்தார், நிச்சயமாக அவர் மேலே வழக்கு பதிவு செய்யப்படும், நீங்கள் பாடியை வாங்கிக்கிங்க அப்படின்னு கம்பல் பண்ணதின் விளைவாக பதிமூணாம் தேதி இறந்த நபர் பதினாலு போஸ்ட்மார்ட்டம் பண்ணி பதினஞ்சோ போஸ்ட்மார்ட்டம் கூட பண்ணியிருந்தா கூட பதினாறு பதினேழு பதினெட்டு பத்தொம்போது இருபது இன்று கடந்த இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை தான் அவருடைய பாடியை வாங்கியிருக்காங்க. அவர் உடலை பெற்று காரியத்தை நடத்தியிருக்காங்க ஞாயிற்றுக்கிழமை. அப்போது காவல்துறை உயர் அதிகாரி தரப்புல வந்து குணசேகரன் மீது நிச்சயமாக வழக்கு பதிவு செய்யப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நமக்கு வந்த தகவல் படி பார்த்தீங்கன்னா சில சமூக ஆர்வலரும் குணசேகரன் மீது நிச்சயமாக வழக்கு அவங்களே காவல்துறையை நடக்க நடவடிக்கை எடுக்கலாம்னா கூட வழக்கு பதிவு செய்யறதுக்கு உண்டான வேலையை பண்ணுவாங்கன்ட்டு மனித உரிமை ஆணையம்லாம் இந்த தேர்தல் நேரத்தில் இது பெருசாக தெரியாதனால மனித உரிமை ஆணையம்லாம் அமைதியாக இருந்துட்டு இருக்கு.
ஓகே,
குற்றவாளி செத்தவர் துரோக கொலைகள் செய்த ஒரு நபர் தான், குற்றம்தான், அவர் குற்றவாளி, அவர் தன்னோட குற்றத்தை எப்படி வேணாலும் செய்யலாம். ஆனால் சட்டத்தை மதிக்கக்கூடிய ஒரு காவல் ஆய்வாளர் இதை சட்ட ரீதியாக அணுகாம வேற ஒரு காவல் நிலையத்தில் கூட்டிட்டு போய் வச்சு மறைமுகமாக அவரை கொலைவெறி தாக்குதல் நடத்தியிருக்காரு. அதன் விளைவாக அவர் இறந்து போயிருக்காரு. காவல் காவடி காவல் ஆணையர் அவர் மேலே நடவடிக்கை எடுக்கிறேன்னு இருக்காரு. நிச்சயமாக நடவடிக்கை எடுப்பார் என்று அவர் குடும்பம் மற்றவர்கள் நம்புற மாதிரி நம்மளும் நம்பிக்கிட்டு இருக்கோம். பார்ப்போம்.
இல்லையே, கடைசி கேள்வி சார், இது லாக்அப் டெத்தா இல்லை சந்தேக மரணமா?
ஊடகங்கள் வாயிலாக லாக்அப் டெத்துன்னு பலர் சொல்லிட்டு இருந்தாலும் அதுக்குண்டான விசாரணை இன்னும் முழுமை பெறலை. அதனால் விசாரணை முடிந்ததுக்கப்புறம் எஃப்ஐஆர் நிச்சயமாக குணசேகரன் மீது பதிவு செய்துட்டாங்கன்னா இது லாக்அப் டெத் தான்.
ஓகே சார், ரொம்ப நன்றி சார். இந்த சாந்தகுமார் மர்ம மரணம் பற்றி ரொம்ப விரிவாக பேசியிருக்கீங்க.
ம்
சாந்தகுமாருக்கும் பிபிஜி சங்கருக்கும் அந்த மோட்டிவ்ல ஆரம்பிச்சு சாந்தகுமார் எப்பேற்பட்ட நபருங்கிற ஒரு விஷயத்தை பற்றி ரொம்ப விரிவாக சொல்லியிருக்கீங்க. நேரம் கொடுத்து பேசியமைக்கு நன்றி vimaleswaran சார்.
நன்றி நன்றி.